அடுத்து முன்னாள் மத்திய அமைச்சர், மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு Dayanidhi Maran அவர்கள்.
தானா தெருனா சும்மாவா? தலைவர் கலைஞருக்கு தெரியும். 2004 இதே இடத்துல என்ன அறிமுகப்படுத்தினார். 40 பேர் அறிமுகப்படுத்தினார். 40 பேரையும் வெற்றி பெற்று அனுப்பிய இந்த இடம் சிறப்பு மிக்க இடம் தமிழ்நாட்டில். அது மட்டுமா, 2006 தமிழக சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர் கூட்ட அறிமுக கூட்டத்தையும் இங்கேதான் தலைவர் செய்தார். வெற்றி பெற்று தலைவர் முதலமைச்சராக அமர்ந்தார். 2009 பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் இங்கேதான் நடந்தது. வெற்றிகளை தந்தது இந்த தானா தெரு. இன்று காலை சிறப்பு அவசர செயற்குழுவை தலைவர் கூட்டினார்கள். சிறை நிரப்பு போராட்டம் என்று சொல்லிட்டார்கள். பாருங்கள், தானா தெரு காட்சியை பாருங்கள். கட்டாயமாக தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எண்ணியது நிறைவேறும். இந்த அடக்குமுறை ஆட்சியை செய்கின்ற Jayalailtha வுக்கு மக்கள் சரியான குட்டை தருவார்கள். அதற்கு உறுதுணையாக உங்கள் தொண்டர்கள் பாருங்கள் காத்திருக்கின்றார்கள். இந்த சிறை நிரப்பு போராட்டத்தை முன்னாடியே செய்திருக்க வேண்டும் என்று. ஆனால் எங்களுக்கெல்லாம் உங்கள் மேல ஒரு வருத்தம் தலைவர் கலைஞர் அவர்களே. நீங்க திருக்குறள் மேல ரொம்ப பாசமா இருக்கீங்க. இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்மையும் செய்து விடல இந்த கடந்த 5 ஆண்டு காலமா ஒருத்தரும் தொட விடாம விட்டீங்க. அந்த தைரியம் தான் தலைவர் கலைஞர் அவர்களே. இனி பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யன் தலைவர் கலைஞர் அவர்களே, பிறர்கள் தானே வந்து விளையும். அதிகாரிகளே, போலீஸ் அதிகாரியாக இருக்கட்டும், IAS அதிகாரிகள், நீங்கள் தவறு செய்தீர்கள். ஆனால் மீண்டும் தலைவர் கலைஞர் வருவார், தளபதி வருவார். ஆனா ஒன்னே ஒண்ணு, மன்னிச்சு விட்டுறாதீங்க, மன்னிச்சு விடாதீங்க. அன்பழகன் சொன்னது போல சூது வாது எல்லாத்தையும் அந்த அம்மா கத்துக் கொடுக்குது. ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு புரியல. அவர் சொன்ன மாதிரி வெறி பிடித்தது ஏதோ பண்ணு மாதிரி நம்மையும் கடிக்குது, அது கூட இருக்கிறதையும் கடிக்குதியா? தங்கச்சி தங்கச்சி சொல்லி வச்சுக்குதா? ராவோட ராவா தங்கச்சியை வெளியே தடுத்தது. அது குடும்பத்தை ஒண்ணு ஒன்னா முடிச்சு எப்படி நம்ம மேல கேச போடுறதோ அது மாதிரி மாறி மாறி கேச போடுக்குது. அப்புறமா வெக்கம் இல்ல மானம் இல்ல எல்லாம் கட்டிக்கிறான் குட்டிக்கிறான். ஆனால் திமுக தொண்டன் மட்டும் சளைத்தவனா? கேஸ் மேல கேச போடுவ, வெளியே ஜாமீன் வரும்போது இன்னொரு கேஸ், அது முடிஞ்ச இன்னொரு கேஸ், அப்புறம் கேஸ் கொடுக்க ஆள் இல்லை என்றால் குண்டர்கள் சட்டமா?
கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் பெரிய தவறு செய்து விட்டீர்கள். இன்னமும் அந்த வந்து அம்மா வந்தா பாலும் தேனும் ரோட்ல ஓடும் ஓடும் நம்பி ஓட்டு போட்டீங்களே. பாலுக்கு லிட்டருக்கு 8 ரூபாய் ஏத்துறாங்களா? ஏத்துறாங்களா? பஸ் கட்டணும் 3 மடங்கு ஏத்துனாங்களா? மின்சார தலைவர் சொல்லுவாரு, வராத மின்சாரம் தொட்டா ஷாக் அடிக்குதுப்பா. இவ்வளவு மக்களுக்கு அநீதி பண்ணிட்டு எங்க இருக்காங்க? கோட நாடு. கோட நாடு எப்படி வாங்கினாங்க? இன்னைக்கு திமுக தொடர்பு பொய் வழக்கு போடுறீங்களா? என்ன வழக்கு? நில அபகரிப்புன்னு. அங்கிருந்த முன்னாள் உரிமையாளர்களை மிரட்டி அடித்து உடைத்து திறத்த பிறகுதான் அந்த இடத்தை நீங்க அபகரித்தீங்க. உங்க மேல நீங்களே வழக்கு போடுங்கள. நீங்கள் உத்தமி என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு நிரூபிக்கல. அது மட்டுமா? இன்னைக்கு தலைவர் கலைஞர் மன்னிக்க வேண்டும், டாஸ்மாக் என்ன? டாஸ்மாக்ல என்ன எது கிடைக்குது? மிடாஸ் சரக்கு தவிர இது எந்த சரக்கும் கிடையாது. தமிழ்நாட்டு மக்களின் குடிமக்களின் பணத்தை கிட்டத்தட்ட 85% டாஸ்மாக் கிடைக்க சரக்கு என்ன சரக்கு? மிடா சரக்கு தான். அந்த பணம் எங்கே செல்கிறது? மாத மாதம் ஆயிரக்கணக்கான கோடி பணம் எங்கே செல்கிறது? சசிகலா வீட்டிற்கும் Jayalailtha வீட்டிற்கும் தானே செல்கிறது. இது திருட்டு கிடையாதா? நேரம் வரும், நேரம் வரும். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் அவர்களை தண்டிக்கின்ற காலம் வெகு விரைவிலே வரும்.
அடுத்து கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும்